பொம்பளைய வந்து பார்த்தா மயங்கி விழுவேன். ஐயோ, கொடு, கையுக்க கொடு, கையுக்க கொடு, கொடு.
அதுதான்.
கொட்டாம்பாக்கு கொழும்பு வெத்தல கொட்டாம்பாக்கு சிவக்கு.
அப்பனை போல புள்ள தப்பாமல் வந்திருக்கடா. இப்படி இருக்க எங்க வீட்டு ராணிக்கு இப்போ இளமை திரும்புது, வயது ஏற.
அப்பா பொம்பளை உனக்கு பார்க்க போயில, எனக்கு கொஞ்சம் அடக்குவா.
ஆ ஆ ஆ
ஓ ஏ வீடு அப்பா அங்கேயப்பா.
சரி, எங்க மச்சான் வீடு?
சரியான வீடு கொஞ்சம் நெருங்கிட்டோம் நெருங்கிட்டோம், அவசரப்படாதீங்கோ.
என்ன போகிற இடம் இல்லாம அவர் தனக்கு இல்லை உஷார் பண்ணுறார்.
ஆனால் மத்தியானம்
இங்கே
அதான் பிரச்சனை.
என்றால்
அப்பா, இந்த முறை மச்சானுக்கு தான் பார்க்கணுமா? அப்புறம் நீங்களும் தூக்கிட்டு போடுற இல்லை.
மத்தியானம் தான். ஆனால் தம்பிக்கு பொம்பளை வேறு எங்கேயோ வீடுண்ட அவசரத்தை பார்த்தியோ?
மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்ற மறந்துடாத டீசெண்டா.
ஆ, அவசரத்தை பார்த்தியோ?
ம்,
ம், பாருங்கோ சம்மந்தம் ஆக்களை காண இல்லையங்க.
கூப்பிடுங்க.
இந்த நேரத்துக்கு வாரம் கொண்டு காய்ச்சி குடிச்ச ஒரு ஆக்களையும் காண இல்லை. வாங்கோ.
மாப்பிள்ள
யாரப்பா இவர்?
வாங்க வாங்க. இந்த ரெண்டு பார்க்க தெரியலையே சம்மந்தி என்ற. இங்கே வா, இங்கே வா.
விடப்பா கையை.
ஏன் என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை? ஏன் ஏன் என்ன ஏன் என்ன
இப்போ என்னப்பா விளையாடி கொண்டிருக்கிற? பொம்பளையோட அப்பாவே இவ்வளோ கவலமாக இருந்தா பொம்பளை இவ்வளோ கவலமாக இருக்கும்.
என்ன போலமாயோ? அந்த ஆளை பார்த்து உலக ஒன்றியல் மூக்கு மொழியும் மாதிரி இருக்கிற ஆளை பார்த்து கொண்டா ஏ ஓ
அப்பா வடிவா இருக்காப்பா. பாவம்ப்பா மச்சான்ட லைஃப்.
என்ன அப்படி எனக்கு இப்போ நீங்கள் பொம்பளை போய் பார்த்துட்டீங்களா?
அப்பா எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் வீட்டை தனியாக இருக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை. ஏன் என்ன பிரச்சனை? அப்படி ஒன்றும் மாட்டாம்பா.
உந்தாண்டு உந்தாண்டு பார்க்கவே மாட்டேன் நான்.
இல்லை இல்லை, அந்த ஆளை பார்த்து நீங்கள் இட போடக்கூடாது. ஏன்னு சொன்னால் அந்த ஆளுடைய மனைவியே எனக்கு தெரியும், இனி இல்லையன்ற படிப்பு.
உங்களுக்கு
அப்படி என்று
என்னண்டப்பா உங்களுக்கு தெரியும்?
என்னண்டு மனைவியே தெரியும்?
சொன்னால் தெரியுமென்றால் மகள் எப்படி இருப்பான்றது கொஞ்சம் பொறுமையாக வந்து பாருங்க.
ஓகே ஓகே, அது இருக்கட்டும். உங்களுக்கு என்னண்டா வாண்ட மனைவியை தெரியுமாப்பா?
ஓ, எனக்கு தெரியும், நான் இங்கே வருவேன் போவேன்.
என்னண்டு
பாருங்க, இப்போ
இங்கே
என்னண்டு தெரியும்?
அவசரப்படாதீங்க.
கதையை மாற்ற வேண்டாம்.
இல்லை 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 இல்லை, நீங்கள் அப்படி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரக்கூடாது.
என்னண்டு தெரியும்?
சரியோ எங்களில் நாங்கள் பாருங்க கதையை விட
சரி சரி மச்சான் மச்சான். அப்பா அப்பா
வரைக்கே நீ பாட்டை கேட்டு நீ
என்ன?
அதுதான். ஆனால் அப்பா அப்படி இருக்க மாட்டார்.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அப்படி இல்லை, வாங்க.
சரியப்பா அதை விடு.
ஓ, பொம்பளையை வந்து பார்த்தா மயங்கி விழுவேன், நான் சொல்கிறேன்.
பொம்பளை என்ன மாதிரி இருக்கும்? அப்பா
ஓ ரைட்,
வடிவா இருக்கும்பா.
சரி நாங்கள் கதைச்சது கேட்க வேண்டாம்.
நான் பொய்யா சொல்கிறேன்.
ஏன் போனீங்கன்னு கேட்டால் சொல்லுங்க. மோட்டர் சைக்கிள் திறப்ப விட்டு வந்து எங்கேன்னு
ஓமோமா அதை
கிடைச்சிட்டேன் மச்சான்.
ஓமோ உங்களை இது கிடச்சி வாங்க
நான் கவனமா இனி விழுத்துறியாத.
ஓ
வாங்க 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 வாங்க.
சரி சரி.
ஆ ஆ நடிப்பு ஓகே, அடக்க உடக்கமாக இருக்கும்.
பாருங்க,
ஓ, அப்படியே இருக்கு. அப்படியே வந்து அப்படியே நின்று சரி கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
சம்மந்தி இருங்கோ, மாப்பிள்ள இருங்கோ.
தான் டான்னு பதில் சொல்லு. ஆ
மற்ற இப்படி பார்த்தீங்களா?
அது என்ன கதிர வித்தியாசமா இருக்கு?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை இருங்கோ.
நான் இல்லை மாப்பிள்ளை, இவர் இவர்
ஐயாக்கள் ஒரு தரம் வரையில வயசு போனாக்கள் ஒரு தரம்.
உங்களோட வயசு கொண்டு வைப்பாங்க. அதில் யார் இருக்கு?
இருங்க, நீங்கள் இருங்க, நீங்கள் பாருங்க, உங்களோட மரியாதையை பாருங்க.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை
எப்படின்ட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல இப்படி இருக்கா?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை
இன்றைக்கு இவ்வளோ உரத்துக்கு எங்களை
இல்லை, புல்டோங்க கடும் மரியாதையா இருக்கு.
வயசு போனாக்களை சொல்ற கதிரையில என்ன இருக்குது?
எல்லாருக்கும் இப்படி இருக்கு. ஆனால் மாப்பிள்ளை கண்டு கதிரு தம்பி வந்து இறையா உன்னை யோசியாத இரு.
இதுல இருந்து என்ன விளங்குது இந்த வாழ்க்கை?
ஆமாம்.
இருங்க
நீ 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 நீங்கள் நீ நீ
இவர் தான் மாப்பிள்ளை.
சம்மந்தி இருங்கோ.
அது இருப்போம்,
நீ நீ நீ
இருங்க.
ஆக்டிங் ஓவரா இருக்கு, கொஞ்சம் சமாளிச்சு.
ஏன் சம்மந்தி மாப்பிள்ளை வாசலோட ஓடினவர்?
இது என்ன சொல்றது இந்த கேள்விக்கு? நான் உங்களை கண்டவாரே அவர் உங்களுடைய அழகை கண்டவாரே அவருக்கு ஒரு மயக்கம். அந்த மயக்கத்திலே அவருக்கு பின்னுக்கு போய் வந்தவர். வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க.
நல்ல விஷயம் நல்ல விஷயம். மாப்பிள்ளை பிடிச்சு கொண்டதுனா மாமா.
ஒரு அது மாமாவுக்கு இப்போ கல்யாணம் நடக்க போகுது, மாமாவை பிடிச்சி கொண்டு இருக்கிறார் எப்படி?
ஓ விட்ட கொண்டு
சரியா?
மாமா பிடிச்சா தானே புள்ளைய பிடிக்கும்.
ஆ சரி சரி.
உங்களே கல்யாணம் கட்ட போனில்ல தாலி.
இவரை கட்டி கொண்டு என்ன செய்ய போறீங்க?
என்ன கடி கொண்டு உருட்டுறான்.
தெரியுது, ரொம்ப தான் இருக்கு.
உருட்டி கொண்டு போவதற்கு தம்பி என்ன பிரியாக இருக்குது கேட்க
தாங்கு
வயசுல மூத்தாக்கள்
வந்த நீங்கள்.
தலையன் அப்பாவுக்கு இப்படி இருக்கு சம்மந்திக்கு
ஆ சரி சரி சரி. தலை வந்து ஏற்கனவே எனக்கு சுருள் முடிதான். ஓ இப்போ இந்த மழைக்கு பிறகு முந்தைய ஒரு அளவில் கிடந்து இந்த மழைக்கு பிறகு தன்னாலேயே கிடந்து அதை கவனியாம விட்டா போல கொஞ்சம் முழுக்கு குறைப்பு நான்.
சுருண்முடி வடிவு
அவ அப்பா சும்மா
அதால மயில் அப்படியே சுருண்டு போச்சு.
அப்படியே சுருண்டு உருண்டு ஓடு.
ஓ அதே அதே.
இல்லை மாமா, அப்பா சும்மா சொல்றார்.
அப்போ
வீட்டை சீப்பு இல்லை, வீட்டை சீப்பு இல்லை, எடுத்தா தானே நேரம்.
பிள்ளைக்கு தானே தெரியும். எடுத்தா தானே நேர வேறு.
ஆனால் ஒன்றும் தெரியாத மானக்கெடுத்த வந்திருக்கிறானே, மானக்கெடுத்த வந்திருக்கிறான் ஆக்களை.
ஓகே,
சரி சரி.
ஆமா,
மாப்பிள்ளை என்ன செய்கிறார்?
ஆ
மாப்பிள்ளை
இதுல இருக்கிறார்.
இருக்கிறார், என்ன பக்கத்தில் இருக்கிறார் கேட்குறீங்க.
இப்ப இருக்கிறார். தொழில் என்ன செய்கிறார்?
தொழிலோ
ஓ
பில்டப் பண்ணப்பா.
அவற்ற தொழிலை கேட்டால் இப்போ கொஞ்ச காலம் சும்மா தான் இருந்தவர் இப்போ துவங்கிட்டார். ஏன்னா கல்யாணம் பேசப்படுதுன்ற வேற தெரியாத என்னென்றால் ஒரு தொழில் ஒன்று செய்யத்தானே வேணுமெண்டு இப்போ நல்ல தொழில் செய்கிறார், பிரச்சனை இல்லை.
என்ன தொழில்?
ஆள் இப்போ பில்டிங் கடையை வச்சுக்கிறார். ஓ ஒட்டுறது ஒட்டுறது ஓமம்.
ஓ ஒட்டுறது ஒட்டுறது ஒட்டுறது.
அப்பா என்ன போத சொன்ன கடை எங்கேன்னு கேட்டா என்ன செய்வார்?
அது காட்ட நம்பி யாருங்க ஒரு கடை இல்லையாங்க,
பெரிய பிஸ்னஸ் தான் நீங்க
பெரிய பிஸ்னஸ்.
பெரிய பிஸ்னஸ். ஏன் இப்போ தம்பி இப்போ இவரோட நேரம் வந்த நீங்கள் இப்போ நான் தானே சொல்லுவோம், இதை பற்றி நீங்களும் இவரை பற்றி போட்டு கதைக்கிறானே நீங்கள்.
ஆனால் அப்போ
அப்ப அவரும் சும்மா தானே இருக்கிறார், ஒன்றும் கேட்க மாட்டார் பேசாங்க.
இல்லை இல்லை, நான் மகள் இருக்கா, மகளை நான் சும்மா வச்சிருக்கேன்.
ஓ
தொழில் தான், பின்னல் தொழில், தலை பின்னல் தொழில்.
என்ன தொழில்? பின்னல் தொழில், தலை பின்னல் தொழில்.
ஓ பின்னி விடுறது, டிசைன் டிசைனாக பின்னி பின்னி விடுவா.
ஆஹா ஆ ஆ அது மாத்திரம்.
ம்
அப்போ மகள் இரவுலையும்
உங்களோட மகளும் உங்களை மாதிரி தானோ?
சரி, அதை நீங்கள் கேட்க தேவையில்லை தம்பி, எனக்கு தெரியும்.
இல்லையப்பா, கேட்டாதான் நல்லா
சரி சரி கேளுங்க, அதுக்கே இப்போ அவசரம்.
எந்த வடிவை விட என்னும் வடிவு
ஆ
ஐயோ
லஞ்சு
வடிவு தானே.
வடிவோ நீங்கள் பார்த்தா அப்பா என்ன வடிவில் கிடந்துருவீங்க.
அந்த மயங்க வரண்டோ
ஏன்
அவ்வளோ வடிவில
வடிவிட
மயங்கிருவீங்க.
மயங்கிடுவீங்க. நான் ஏற்கனவே என்னத்தை சொல்லி கொண்டிருக்கிறேன் உங்களுக்கு, எனக்கு தெரியும் கண்டிப்பாக.
சரி, அங்கிள் என்ன தொழில் செய்றீங்க?
அது சரி. இவர் கேட்கிறது வந்து இவர் யாரு உங்களுக்கு?
அவர் ஃப்ரெண்ட்ஸ் தான் ரெண்டு பேரும்.
நான் எதுவாக இருந்தாலும் இவரை கேட்டு தான்.
ஃப்ரெண்ட்ஸ். ஆ,
வேற கேட்க மாட்டேன்.
ஆனால் அப்பாவாக இருந்தாலும்
என்ன
அப்ப ஆளை விட்டுட்டு வந்திருக்கலாம்.
அங்கே ரெண்டு பேருக்கும் தான்.
ஏனெண்டா அப்பா என் கரைச்சல் தாங்காம யார்கிட்டையும் தள்ளி விட்டாலும் மட்டும் நான் இவரை
சரி பார்த்தீங்கன்னா நம்பிக்கையை பாருங்க.
அதுதான்
இந்த பிள்ளைகள் இருந்தால் நம்பிக்கை எப்படி இருக்குன்னு பாருங்க.
அதான் சம்மந்தி, அதான் விட்டுட்டு வந்திருக்கலாம் ஆளை.
அப்பனை பற்றி ஒன்றும் இல்லை. அப்போ உங்களோட மகளும் அப்படி எதுவும் பிரச்சனை
சரி அங்கிள்,
அப்பா அப்பா நீங்கள் காய்ச்சி கொண்டு நாங்கள்
இருக்கா?
நாங்க போயிட்டு வரோம்.
போட்டு போகிறோம்.
இல்லை இல்லை இல்லை, ஏன் ஆஹா இல்லை சம்மந்தி அவசரப்படுது
ஏ இல்லை இருக்கும். ஆள் அவசரப்படுது அவசரப்படுது அவர் படுது. அப்போ
அவசரம் இல்லாம இல்லை, நேரங்கள்
பொண்ணை பார்க்க.
பொண்ணை பார்க்க பொண்ணை பார்க்க இல்லை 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 என்ன விளங்குது?
சரி சரி அப்படி எல்லாம்
அங்கிள் என்ன வேலை செய்றீங்க?
அங்கே கனகாலமாக சும்மா தான் இருக்கிறார் ஒரே.
ஃபேமஸான சொல்லுவோம்.
வண்டியில தெரியுதுன்னு.
பிடவை வியாபாரம், பிடவை வியாபாரம்,
ஆ ஆ
பிடவை வியாபாரம்.
புடவையோ அப்படின்னா?
அது என்ன தெரியாது சாரி.
சாரி சாரி
ஓ புடவை
புடவை.
யா யா
வியாபாரமா? புடவை
மகள் வடிவா காய்ப்பானே.
கதைப்போ பாடுவா.
ஆ இவ்வளவு சொல்றதுக்கு எங்களுக்கு ஒரு ஆர்வம் தெரியலையோ அந்த பொண்ணை பார்க்கணும். உனக்கு?
அதுக்கு தானே வந்து நான் ரெண்டு பேரும் குழாடுகள்ட்ட நின்று காய்ச்சி கொண்டு இருக்கிறேன்.
இவருக்கு துப்பற மனம் இல்லை பொண்ணை பார்க்க.
ஆ
இவருக்கு தம்பிக்கு துப்பற மனம் இல்லை ஐயா பொண்ணை பார்க்க.
ஆனா மாப்பிள்ளைய விட சம்மந்தி நல்ல வடிவா இருக்கிற
அப்ப யாரோ கட்டி கொடுப்போமே, யாரோ கட்டி கொடுக்க போறீங்களே?
அது நான் முந்திக்குடி அப்படித்தான்.
வடிவை சொன்னா
வடிவே உங்களுக்கே இந்த கோபம் இந்த
இப்ப
கோபம் வருது.
ஆளையில்.
நான் பொம்பளைய பிடிக்கலன்னு சொன்னா அவர் தான் பிக்கப் பண்ண போறேன்.
சரி அப்படி கொண்டு வர போகுது என்ன?
அப்போன்னு சொன்னாங்க, கிழமை திரும்புதுன்னு சொல்லாதீங்க சொன்னாங்க.
ஆ பாப்பாமா.
இப்போ உங்களோட பிள்ளைக்கு போப்போம்.
ம்
ஓகே,
அப்படி இல்லை,
ஆ
மாமா காணும் மாமா, பொண்ணை வேற சொல்லுங்க.
நீங்க
வர சொல்லுங்க.
கிளீன் சோ எடுத்திருக்கிற,
நாங்களும் எவ்வளோ நேரம்?
கிளீன் சோவோ
ஓ
ஆ சரி
கிளீன் சோ.
அங்கிள் பொண்ணை வர சொல்லுங்க.
சரி, பொண்ணை வர சொல்லுங்க, பொண்ணை வர சொல்லுங்க.
பொண்ணை
திருக்காணி மாப்பிள்ளைக்கு டீ கொண்டு வான,
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு.
என்ன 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 தம்பி என்ன சுவாரோ?
அது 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 சுகர் சுகர் சுகரா?
இல்லை இல்லை, வாரம் வாரம் அப்படி ஒரு பிரச்சனை இல்லை. அப்படி அதே என்ன இவ்வளோ நாளும் அப்படி தம்பிக்கு ஒரு பிரச்சனையும் பெரிய இல்லையடா தம்பி.
அது அப்படிதான், பயங்கரமான பொருளோட பார்த்தா
மயங்குறானேடா மயங்குறானேடா. ஏன் ஏன் போட்டாம் போட்டாம்.
மாப்பிள்ளைக்கு தண்ணி தளி.
ஓ ஏன்னா என்ன பிரச்சனை? தம்பிக்கும் தெரியாது இவருக்கு என்ன எனக்கு ஒன்றாலும் தெரியாது ஒரு பிரச்சனையா கிடக்கு இப்படி. தம்பி ஒன்றையும் யோசிக்காத ஐயா, ஒன்றையும் யோசிக்காத என்று ஐயா.
அக்காணி கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வா. டீ எடு, டீ எடுங்க,
நீ தான் எடுக்கணும், நீ தான் எடுக்கணும்.
சரி எடு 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 எடு.
டீ எடுங்க, டீ எடுங்க. தட்டுப்படம் அக்காணி இரு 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 கனி நின்னு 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 இல்லை வை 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 இல்லை வை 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 வை.
ஐயோ ஐயோ, மறுபடியும் கொண்டு முன்னாலே இருக்கிறாங்கடா திருக்காணிங்க.
புள்ளைக்க நிக்கேக்கேயும் பாருங்க, எடுவே பாருங்க.
அந்த கொடுமையை
ஏன் சிரிக்கிறார் மாப்பிள்ளை?
தம்பி, அவர் சும்மா பிள்ளைங்க அழகை கண்டுட்டு தெரியாத
சிரிக்கிறார்.
பொத்தி பொத்தி வளைச்சனுங்க போல இருக்கு.
பொத்தி பொத்தி கோழி கூடால பொத்தி பொத்தி வளர்த்துனாங்க.
தெரியுது நல்லா பொத்தி.
கோழி கூடல இவர் நினைக்கிறேன் அந்த கரப்பா இருக்கணும்.
மச்சான்
கொத்தி கொத்தி வளர்த்த புள்ளிய இருக்கா, கண் துறந்து பார், கண் துறந்து பார், புள்ளிய கண் துறந்து பார்.
ஓ கரப்பு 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 தான் கரப்பு தான்.
எல்லாத்துக்கும்
பார், ஒரு பிரச்சனையும் இல்லை, பேசாம இரு.
மாப்பிள்ளை கண்ணாடி போட்டு கொண்டு வந்துக்கலாம்.
அப்போ
கண்ணாடி
கொஞ்சம் மரவாக இருந்திருக்குமே என்ன?
வடிவா இருந்திருக்க மாப்பிள்ளை.
அப்ப நீ கல்யாணம் கட்டு.
இப்போ
உனக்கு மட்டும் எப்படி இருக்கு?
எப்படி பிள்ளை இந்த கேள்வி, இந்த ஆக்களுக்கு இனி ஒரு மரியாதை இல்லாத கேள்வி இந்த பிள்ளை கேட்குது.
அவனுக்கு கேட்டிருக்கு, அவனுக்கு என்ன மரியாதை இதுக்கு மேல?
அவனுக்கு ஒரு மரியாதையும் வேண்டாம், அது பேசாது.
ஆனா நல்ல ஒற்றுமையா இருக்கிறீங்களா? ஒற்றுமையா
இந்த என்ன காய்க்கணும் காதும் கேட்காது போல.
உங்களோட புள்ளைய பார்த்து தம்பி இப்பவே மயங்குறான்.
ஒற்றுமை தான் வேணும், ஒற்றுமை தான் வேணும், ஒற்றுமை தான்.
ஓ ஒட்டுமே. ஓ அதான்
யார் மச்சான் ஒரு கொஞ்சம் என்டர்டெயின்.
திருக்காணி
கொஞ்சம் பார் தம்பி, நீ ஒன்றும் பார், ஒன்றும் பயப்படாத தம்பி. இருக்கா பாரு ஐயா இருக்கான்.
திருக்காணி மாப்பிள்ளைய பார்த்தியோ?
ஐயோ
திருக்காணி மாப்பிள்ளைய பார்த்தியோ?
அவளை கூட பாக்குறது உனக்கு பாக்குறது
இவன் ஒரு கடுங்கட்டி என்னத்துக்கு என்ன செய்யற படு.
திருக்காணி இருக்கிற அளவுக்கு,
ஏன்டா தம்பி, ஏன்டா எடு எடு எடுத்து
அது பதற்றம்.
திருக்காணி இருக்கிற அளவுக்கு சிங்க நகரிலேருந்து பொண்ணு பார்க்க வந்தாங்க சிங்கம் போல.
வை. ஐயோ
திருக்காணி
இங்கே நான்
தம்பி இருக்கா பாருடா, பிரச்சனை இல்லை இருக்கா
அப்ப அதை பார்க்கலாண்டானப்பா நான் திரும்பி இருக்கிறேன். வேறு வேறண்டு
இல்லையடா.
திருக்காணி நாங்கள்
இப்படி என்ன என்னண்டா குடும்பம் நடத்த போற பாவி. இருக்கா பாருடா தம்பி.
போட்டே எனக்கு காட்டையிலையோ உங்களுக்கு.
ஆ காட்டினது.
அப்ப என்ன
பிடிச்சு கொண்டது உனக்கு.
ஓ பிடிச்சி கொண்டு போனால் இப்படி ஒரு புள்ளைய எங்கேயாலும் கண்டிருக்கிறீங்களோ? கணக்கு வேணாம். இப்படி எங்கேயாலும் ஒரு பிள்ளையை பார்த்துருக்கிறீங்களா நீங்கள்? எனக்கு முன்னால் ஒரு நம்ம உங்களோட நெஞ்சை தொட்டு சொல்லுங்க பார்ப்போம், இப்படி ஒரு பிள்ளையை நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா?
இப்படித்தான் தொட்டு சொல்ல வேண்டியது.
ஆ ஆ பார்த்தீங்களா கதையை? தம்பி ஒருக்கா பாருன்னடா, அந்த புள்ளி எவ்வளோ தூரம் வந்து நிற்கிறா, உன் தொலைவு சோடு நீங்களோட. ஐயோ ஓ
திருக்காணிய சிரிப்பே நாங்கள் கூடி இருந்து திருக்காணியை நடுவில் விட்டு கூடி இருந்து சிரிக்க வச்சு அழகு பார்ப்போம்.
ஆ
சாவையிலையா போயிட்டு
ஐயோ அம்மம்மா அம்மம்மா
அதுதான் நாங்கள் கை தட்டுவோம் சிரிக்க சிரிக்க.
அப்பா வேண்டாம் அப்பா,
அம்மா பார்க்க வேண்டாமன்னு சொல்லாத, வேண்டாமன்னு
அதுக்காணி வழியா இருக்கு
நல்ல நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சொல்லாத, சொல்லாத
வேண்டாம்
உங்களோட கொடுமை
சொல்லாத, வேண்டாம்
அப்பா, வேண்டாம்,
இந்த சிரிப்பை வச்சு சாவையிலையா?
வேண்டாம் அப்படி சொல்லாத.
எனக்கு வேண்டாம், ஐயோ எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
இல்லை அப்படி சொல்லாத தம்பி, அப்படி சொல்லாத தம்பி. அவன் அழகி இருக்கா, மீண்டும் மறுபடியும் இருக்கா சார் சொல்லுங்க.
ஓகே ஓகே மச்சான் மச்சான் மச்சான், அழகு முக்கியம் இல்லை மச்சான், நல்ல மனசு திறமை இருந்தா காணும்.
அப்ப என்ன? ஆ ரைட்.
என்ன ஸ்பெஷல் திறமை இருக்கு?
ஆனால் அது கண்டிப்பாக அவ்வளோ இருக்குது தம்பி சொன்ன அவ்வளோ இருக்கு.
இல்லை பரவாயில்ல மச்சான், என்ன இவர் தான் பார்த்து கொடுக்குறது.
சரி சரி. ஆனால் ஷோவை பார்க்கணும்
பொண்ணு நம்ப கூடாது.
இவனை நம்பாம உன்னை
இல்லை.
கோலாட்டத்து வழியா இருக்கு.
கொண்டு வந்தா நீ என்ன
ஆனால் உண்மையாக இதை நான் இப்போ தம்பி சொன்னதை தான் நான் சொல்ல வரேன்.
கலாச்சன் மச்சான், இப்போ போகிறோம் இல்லை தானே?
அழகு பெருசல்ல, ஒரு மனு பிள்ளைகள்கிட்ட குணநடை அவனு பாருங்க எப்படி நீ சிரிக்கிறான் இருக்கா பாருங்க. ஓ உங்க அந்த சங்கு பேரு
நல்லா சொல்றீங்க. கங்கு பையன் ஆமா
சரி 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 சரி, வந்துட்டோம் வந்துட்டோம் தம்பி, சமாளிக்கடா.
தாங்க முடியலடா.
என்னடா தம்பி?
மாப்பிள்ளை வேற நல்ல மாதிரி வந்தார், அப்பா போல போட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, அவரே சந்தோஷம், அவ்வளோ புழு. உங்களை கண்ட வேறையே மயக்கம்
இன்னும் தம்பி கேட்ட மாதிரி இருக்கு திறமையோ.
இல்லை. திறமை என்றது எங்களுக்கு என்னென்னா இப்படியான ஒரு பிள்ளை.
பள்ளிக்கூடம் முந்தி பள்ளிக்கூடம் படிக்க கோலாட்டம் கோலாட்டம் அந்த திறமை.
ஓ, அப்போ இந்த பிள்ளைக்கு இந்த ஆட்டம் பாட்டங்களும் கொஞ்சம் தெரியுமோ? ஆ, குரல்
சங்கீதத்து குரலோ திருக்குறள், என்ன குரல் வேணும், என்ன பாட்டு வேணும்?
எங்களுக்கு திருக்குறளில் ஒரு நல்ல ஒரு பாட்டு ஒன்று பாடி ஆட சொன்னாலும் என்ன பாராதிடா அம்மா.
என்ன பாட்டு பாடுறது? அர்க்கானி
உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு பாட சொல்லுங்க, பாடுங்க.
தெரிஞ்ச பாட்டை பாட சொல்லுங்க, தெரிஞ்ச பாட்டை பாட சொல்லுங்க.
அந்த கொடுமையை தாங்கி தரிப்போம்.
ஓ,
திருக்காணி ஓ சொல்லு உள்ள.
மாப்பிள்ளைக்கு பாட போறேன்.
ஆ பாடு பாடு, நான் சொல்லி தந்த பாட்டை பாடு.
பாடு பார்த்து
அதுபோல மயங்கிடுவேன்
மாப்பிள்ளைக்கு பாட போறாவாம். இப்படி ஒரு பொன் கடை என்ன என்னடா கணக்கு இனி தவணை
மயங்கிடுவேன்.
இல்லை பாடட்டும் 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 பாடட்டும்.
விட பாடட்டும் பாடட்டும் போறோம்.
மாப்பிள்ள திருக்காணி பாட போறா, ரெடியா
ம்,
மாமா மாமா மாமா
இருங்கோ.
கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லுங்க, பொறுமையா இருக்க சொல்லுங்க பார்ப்போம்.
பாட சொல்லுங்க, பாட சொல்லுங்க.
ஐயோ,
அது மாப்பிள்ளை இருக்க திருக்காணி வெக்கப்படுறா.
வெக்கப்படுறான் வெக்கப்படுறான் வெக்கப்படுறான். என்ன விளங்குது விளங்குது, உண்மையா வெக்கப்படுறான்.
ஓ வெக்கப்படாத, அப்பா இருக்கிறேன், வெக்கப்படாத.
இல்லை, பிள்ளையோட தானே கதைக்கிற உடைச்சா இப்போ திருமணம் நடவாது இல்லை.
இல்லை உனக்கு தான் அடிக்கணும். வீட்டை வா, உனக்கு இருக்கு
பாரு, நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும்.
வீட்டை வா.
இந்த பிள்ளைன்ற முகத்தின் அழகை பார்த்தீங்களே?
சரியான அழகு
அம்மா, ஐயோ.
திருக்காணி ரெடியா?
மடியில் இருக்கட்டும் இருங்க.
ஓ, அப்ப அந்த மடியில இருக்கட்டுமா? இதாத இதாத
அது இருக்கமா?
மைய புள்ளி எங்களோட வந்து வீட்டில் இருக்குமாக்குமா மருமோள் என்ன
ஆ பொத்தி பொத்தி வளர்த்து நான் விட மாட்டேன்,
மச்சான் மருமகள் தான் ஆ
அவருடைய
இல்லை பார்க்க இல்லை, இவன் கூட்டிட்டு போகணும்.
பொத்தி பொத்தி வளர்த்து நான் விட மாட்டேன்.
என்னன்னு சொன்னால் என்னோட தனியாக விட்டு போகக்கூடாது, நான் பயந்தேசத்து போவேனே.
அப்ப நான் வீட்டை வர மாட்டேன்.
உங்க அழகு அழகு, உங்க அழகுல, உங்க அழகுல,
அழகில்லை அழகில்லை அழகில்லை.
அழகுல, அழகுல, அழகுல.
குரல் நல்லா இருக்கு மச்சான். குரலுக்காண்டியே கல்யாணம் பாடுங்க.
சரியா விடுங்க பாப்போம்.
நீங்க தொடக்குங்க, நான் பாடுறேன்.
ஆ தந்தானே
கொட்டாம்பாக்கு கொழும்பு வெத்தல கொட்டாம்பா சிவக்கு மச்சா நீயும் மச்சினி நானும் மச்சாப்பா சிவக்கு.
அப்பனை பூர புள்ள தப்பாமல் வந்திருக்கடா. ஐயோ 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 ஐயோ, பொறு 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 நண்பா நண்பா, சாமான இதை குடு, கைக்க குடு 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 குடு, கைக்க குடு கைக்க குடு குடு குடு, துறப்ப குடு.
நாக்கு எனக்கு மாப்பிள்ள பாட்டுல
கொலை கேஸ்ல உள்ள
ஆ பாப்பம் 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 பொறு தம்பி.
துடிக்கிறார், ஆடுற
தம்பிக்கு இழுவி என்ன நிற்க இல்லையடா. அடே
மாப்பிள்ள திருக்காணி நாடத்தை பார்த்து இல்ல ஆடுற.
மயங்குறார் மயங்குறார் ஆடுறார்.
எப்படி
இப்ப நாக கூட பொடியா கிடக்குறா. இப்படியான ஒரு புள்ளிய பார்த்துருக்கிறியா எங்கேயாலும்?
எப்படி
அப்பா
அப்பா அடி பண்ண கூடாதா?
ஓய்
ஆ
மாப்பிள்ளோட தனி பேச போறேன்.
அப்பாக்கு இந்த மாதிரி
அடிப்போம்.
அதான்
சரி சரி
எப்படி ஆடி கொண்ட போற?
ஆமா.
பொறுங்க பொறுங்க, புள்ளி என்ன சொல்றாள்?
இல்லை என்ன சொல்றா?
என்னடா முந்தி என்ன பொண்ணு பார்க்க வரைக்க கூப்பிட்டாங்க தனியா பார்க்க சொல்லி.
ஆ ஆ
உங்களை பொண்ணு வேற பார்க்க வந்தவங்க.
ஓ
ஐயே
ஐயே
அதே மாதிரி
உங்களுக்கு காட்டின பொண்ணை தான் எனக்கும் காட்டுறீங்களோ?
இல்ல இல்ல, என்ன பொண்ணை பார்க்க, எனக்கு பொண்ணு பார்க்க வரைக்க தனியா கூப்பிட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை, அது வேற. இவற்ற காலத்து கதையை சொல்றாரு.
இவருக்கு பொண்ணு பார்க்க என்னண்டு வந்தவேல்?
அப்ப என்ன பொண்ணு பார்க்காம மகள் வந்தவ?
அது கதையை பார்த்தீங்களே?
லூசு குடும்பம்
ஆறு அதுகளை பார்த்து அப்படி சொல்லாதீங்க சொல்லுங்க.
ரெண்டு பேரையும் தனியாக கதைக்க விடுவோம்.
ஓ
கதைக்க விடுவோம்.
அதுதான் அதுதான் புள்ள கேக்குது,
நல்ல நல்ல முடி அதே கேட்குறா.
ஆ
அதைத்தான் சொல்ல வந்தனா.
இல்லை, நான் போக மாட்டேன்.
பயப்படா பயப்படா
புள்ள
ஒன்றும் பயப்படாத, நீ ஒன்றுக்கும் பயப்படாத,
நீங்க போனா போக மாட்டேன்.
பண்ணி கொண்டு சம்மன்
புள்ள
கொஞ்சம் பொறுமையாக இரு.
போய் தொண்டை திரும்பி சாப்பிடுறா.
புள்ள புள்ள
இல்லை இல்லை, கொஞ்சம் பொறு,
அவரை திருவணும்.
கொஞ்சம் பொறுங்க பொறுங்க.
மாப்பிள்ளைய கிட்ட போய் இதாட
ஆனால்
நான் போகணும்ல.
ஐயோ
அடே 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 இல்லையடா, இருங்கோடா. அடே தம்பி, நீ குழப்புறேன்னா அவனை இவ்வளோ செய்வான் மேலே.
புள்ள போய் வா.
குழம்பாத தம்பி, குழம்பாத குழம்பாத.
அதுக்கு இல்ல இல்ல, இதுல இருக்கிறதுக்கு நான் அவளோட போய் காய்ச்சிட்டு வரலாம்.
ஆ அவளை தனியாக குடியில் கலைக்க போறீங்களா? அது தம்பி கலைக்க போறீங்களா?
மாப்பிள்ளை விரும்புறார் விரும்புறார்
சரி, அப்போ போங்க, பிரச்சனை இல்லை. ஒருக்கா விடு,
மாப்பிள்ளை.
கவனம் எடுத்து போடுங்க.
ஒரு கால் மகளை விடுங்கோ, தம்பியோட ஒருக்கா தனியாக பேச போறேன்.
வச்சிரு கையில.
ஆ அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை, அப்படி ஒன்று இல்லை,
நான் நினைச்சேன் மாடை கூட்டி கொண்டு போக போறீங்களா? அப்படி இல்லை.
அப்படி வர நினைப்பு இருக்கும்.
தனியாக பேச போறாரு ஒருக்கா.
இல்லை அப்படி வர நினைப்பு இருக்கும்.
ஐயோ அதுக்கு தானே வந்திருக்கிறீங்க.
ஆ
நீ எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் செய்.
சொல்லு சொல்லு.
நான் காய்ச்சிட்டு வர்றதுல ஆளை சாக்கு கொண்டுடுவேன்.
பண்றேன் நான்.
கிருஷ்ணமுனி. ஆனா இப்படியான ஒரு
தங்கச்சி போங்க.
அம்மா
ஆ
ஏதாச்சும் காய்ச்சிங்க.
அவள
சொல்லுமா,
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. I love you. என்னை எத்தனையோ பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க, ஆனா எனக்கு யாரையுமே பிடிக்கல. ஆனா எனக்கு
உனக்கு பிடிக்கல? ஆ
இப்ப பிடிச்சிருக்கு. நான் ஒன்று சொல்லணும் மாமா, மாமா, I love you மாமா.
நீங்க வந்தது இல்லை.
நல்ல மாதிரி இருந்தவன இப்படி பண்றீங்க.
இது சரி வராது. நீ பேசாம என்ன செய்யண்டா, அவைகளுக்குள்ள உங்க அப்பாவுக்கும் அவருக்கும் இடையில ஏதாச்சும் குழப்பம் தர்ற மாதிரி பண்ணிடுறான். விஷயம் முடிஞ்சு. கமான் கமான், டக்குன்னு பண்ணி செத்துக்கிட்டு போகிறேன். இந்த பார்க்க எனக்கே பயமா இருக்கு.
தம்பி எப்படி பொம்பளை பிடிச்சிருக்கோ?
அப்பா உங்களை எனக்கு பிடிக்கலையப்பா.
ஆ ஆ
அவளை என்ன பற்றி காய்ச்சா பரவாயில்லையப்பா.
ஆ
எங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் பற்றி காய்ச்சிட்டாளப்பா.
ஆ
அந்த
உந்த பொம்பளையோ, உந்த பொம்பளையோ
ஓ உன்னை கேட்குறாரப்பா. அங்கேயும் தலைமுடி காலம் எடுத்து கொண்டு வந்தீங்க.
உண்மையா இப்படி ஒரு ஆளோண்டு, அதுவும் இந்த புள்ள கேட்குதா வந்தால் எங்களை பார்த்து எங்களை புள்ளைய பார்த்து இந்த புள்ள இப்படி கேட்குதா வேண்டாம்.
காணாதப்பா, காணாத இன்னும் கொஞ்சம் கதை. இந்த ஷர்ட்டை எந்த கொடியில் களவெடுத்ததா கேட்டுப்பட்டாலும் அதோட எனக்கு மேலே
முகத்தை பாருங்க கூட, எனக்கு நிமிந்து பார்க்க வேண்டி எனக்கு முகத்தை மறைக்க வேண்டிய கட்டமாக கிடக்குது. சனியன்.
அப்பா மாமா பேசுறாரப்பா.
இந்த பிள்ளைக்கு ஒரு இப்படி கிடைக்குது.
அப்பா மாமா பேசுறாரப்பா. அப்பா அப்பா.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள்.
அப்பா அப்பா அப்பா
என்ன
இவர் தான்.
இஞ்சி வா.
என்ன என்ன
உனக்கு என்ன நாங்கள் சொன்னாங்க? உனக்கு என்ன சொன்னாங்க?
யாருக்கு தெரியும் இப்படி என்று?
அங்கேருந்து வரைக்கும் என்ன சொன்னாங்க?
இப்படி ஒரு சம்பவம் எங்களுக்கு தெரியுமே.
ஆ உனக்கு இதுக்கே விற்கலாம் வேண்டி போட்டு கூட்டியிருந்தது.
ஓ, யாருக்கு தெரியும்?
ஆ இப்போ என்ன கொலை கேஸில் கொண்டு போய்ப்பியே?
முதல் வந்து பார்க்க
ஆ இந்த பிடிக்கிறா பிடிக்கிறா பிடிக்கிறா.
சத்து.